Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா Chow Chow கூட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம Chow Chow கூட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். Chow Chow கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் அன்றைக்கி ரெண்டு சௌ சௌவை நல்லா தோல் சீவி நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நூறு கிராம் துவரம் பருப்பு. துவரம் பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கீரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. பத்து பல் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு நல்லா உ தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு காயத்தூள் எடுத்துக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு வரமிளகா, கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தாங்க இன்றைக்கி Chow Chow கூட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தாங்க Chow Chow கூட்டு செய்ய போகிறோம். வாங்க நம்ம குக்கரில் இப்போ Chow Chow கூட்டை சேர்த்துக்கலாம். சௌ சௌவை பாருங்கள், நம்ம இப்போ குக்கரில் Chow Chow சேர்த்தாச்சு. நம்ம இப்போ துவரம் பருப்பையும் பாசி பருப்பையும் நல்லா நல்லா அலசிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வரலாம். வாங்க ஒன்றுக்கு மூணு தண்ணி நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பருப்பை நல்லா ஒன்றுக்கு மூணு தண்ணியாக அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம் குக்கரில். துவரம் பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் துவரம் பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க Chow Chow கூட்டுக்கு. நம்ம பருப்பு சேர்த்தாச்சு, துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி பழம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. பாருங்கள், நம்ம தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சுக்கலாம். குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நமக்கு ஒரு அஞ்சு விசில் விடட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ஏர்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு சவுச்சோ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சவுச்சோ நல்லா பருப்பு எல்லாம் நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், நமக்கு சூப்பராக பருப்பு சவுச்சோலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இப்படி கிளறிக்கோங்க. பாருங்கள், நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலக்கியாச்சுங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. நம்ம காயத்தூள் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. பாருங்கள், நமக்கு Chow Chow கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுங்க. நமக்கு இந்த மஞ்சள் இந்த காயத்தூள் ஸ்மெல்லாம் போகணுங்க. பாருங்க, நமக்கு காயத்தூள் உப்பெல்லாம் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம இப்போ தாளித்து எடுத்துக்கலாம் வாங்க. எனக்கு உப்பு பத்தாமல் இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு Chow Chow கூட்டு நல்லா கொதி வந்துருச்சுங்க. காயத்தூள் உப்பு சேர்த்துருந்தோம்ல, நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வாங்க தாளித்து எடுத்துக்கலாம்.
நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் இதை சேர்த்துக்கலாம். நம்ம ஜீரகம் வச்சுருந்தாலும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. சவு சவு கூட்டு ஈஸியாக சீக்கிரமாக வச்சிடலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பொடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக தாளிச்சாச்சு. வாங்க நம்ம இப்போ கூட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.